திருச்சியில் ரங்கநாத பெருமாள் கோவில் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஒரு ஒரு அம்மா வந்துட்டு நம் பிள்ளைய கூப்பிட்றா, ரங்கா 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 எங்கடா போன, வாடா சீக்கிரமா ரங்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. அவன் வந்துட்டு காவேரி கரையில் குளிச்சுட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டான். அவனுக்கு பிடிச்ச புளியிட்ட கீரை பண்ணி கொடுமா, இன்னைக்கு பண்ணி வையன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அவன் வந்துட்டு காவேரி தண்ணியில் குளித்து லயிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கானோ, இப்போ ஃப்ரெண்ட்ஸோட கழிச்சுக்கிட்டு இருக்கானோ, ரொம்ப நாழி ஆயிட்டம் ஆளே வரல. ரங்கா ரங்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த காவேரி கரையையும் தாண்டி ராஜ கோபுரத்தையும் தாண்டி அது திருமண தூணையும் தாண்டி அதுக்கப்புறம் இருக்கிற ரங்கநாத பெருமாளுக்கு கேட்கறது அந்த குரல், ஐயோ ரங்கான்னு என்னை இவ்வளோ அன்பா யாருமே கூப்பிட்டதே இல்லையே, அவ புள்ளதான் போலை, நம்மளாவது போமே அப்படின்னுட்டு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்த அந்த பெருமாள் அவாத்து வாசக்கதவை தட்டுறார். வந்திருக்கிறது பெருமாள்ங்கிறது தெரியாம திறந்த உடனே எங்கடா போயிருந்த, இத்தனை நாழி எத்தனை நாழியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுட்டு செல்லமாக கன்னத்தில் தட்டுறா. அதையும் வாங்கிட்டு நம்ம பெருமாள் அழகாக உக்காந்துட்டு அந்த புளியிட்ட கீரையை நன்னா அவன் அம்மா நன்னா சாத்துல பெரட்டி தரா, அதை அழகாக சாப்பிட்றா. அவள் ஒரு வாய் தட்டில் போட்டு நீ தானே கேட்டா இந்த பண்ணியிருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லும் பொழுது, அம்மா நீ ஏன் நீக்கு ஊட்டித்தாயே அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். என்னாலும் இல்லாத திருநாளா இன்னைக்கு என்ன திடீர்னு என்னைய ஊட்டி தர சொல்ற அப்படின்னு சொல்லி அழகா ஊட்டி கொடுக்குறார். கொஞ்சோண்டு தான் மிச்சம் வச்சிருக்கார். நன்னா சாப்பிட்டுட்டா இதையும் சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா ஊட்டி தரா. அது என்னாலும் இல்லாத திருநாளா இன்னைக்கு ரொம்ப நன்னா சாப்பிட்டுட்டேயேப்பா, எங்கன்னே பற்றும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அம்மா சந்தோஷத்துல இருக்கா. அதுக்கப்புறம் சரி அம்மா நான் பாடசாலைக்கு போகணும், நேக்கு மணி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழகாக கிளம்புறார். அப்போ வந்துட்டு வேகமாக டக்க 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 டக்குன்னு கதவை தட்டுறார் பையன். திறந்து பார்த்தா அம்மா பசிக்கிறத சீக்கிரமாக சாத்த போடு அப்படிங்கிற. ஏண்டா இப்போதான் சாப்பிட்டுட்டு போனேன், புளியிட்ட கீரையை உண்டாக்கி இருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, ஊட்டி விடுன்னா நானாக்கும் நோக்க ஊட்டி விட்டேன் அப்படின்னு உடனே அம்மா என்ன சொல்கிற, இப்போ தான் நான் ஃப்ரெண்ட்ஸோட குளிச்சுட்டு நான் வரேன் காவேரி கரையிலேருந்து, நேக்கு யாருக்கு நேக்கு நீ யாருக்கு ஊட்டி விட்டா ஆர் வந்தா அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கப்புறம் அவளுக்கு ஒன்றுமே புலப்படலை. அவள் அம்மாவுக்கு நான் பார்த்ததெல்லாம் கனவு தானா இல்லை உண்மைதானா, ரங்கா நேக்கு புரியலையே, நீ என் புள்ளதானே வந்தா, நேக்கு ஒன்றுமே தெரியலையேன்னு உடனே அழகாக ரங்கநாத பெருமாள் சயனத்தில் சூப்பராக காட்சி கொடுக்குறார் அவளுக்கு. இந்த மாதிரி அவள் வந்துட்டு அவள் அப்படியே துடிக்கிறா. நான் வந்துட்டு ஒரு அஞ்ஞானி, எனக்கு ஒன்றுமே தெரியாது, வேதங்கள் தெரியாது, அறிவு கிடையாது, ஒன்றுமே கிடையாது, நேக்கு வந்து நீ என்னமா நீ காட்சி கொடுத்த, நான் அப்படியே சந்தோஷத்தில் பூரிச்சு போய்ட்றா அவ. எதுக்குன்னாக்க தெய்வத்தோட பேர் வச்ச பெற்றோர்களுக்கு எப்பவுமே சொர்க்கம்னு தான் சொல்லுவாள். அதே மாதிரி நாராயணனோட பேர் ஒரு பிள்ளைக்கு வச்சா அந்த பிள்ளைக்கு சொர்க்கம்பா. ஏன்னா நாராயணா நாராயணா நாராயணான்னு ஒரு நாளைக்கு எத்தனை தடவையாவது அவன் அந்த பேரை சொல்லி அவன் அம்மா அப்பா கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாள். ஸோ இந்த மாதிரி பகவான் நாமாவா பேரை வச்ச குழந்தைகளோட அம்மா அப்பா அத்தனை பேருக்குமே சொர்க்கம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமே இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன மாதிரி ஸ்டைலிஷாக பேர் ஒன்றும் வைக்காதக்கு தெய்வத்தோட பேர்லேயே நிறைய இருக்குது. நம்ம மனசார வாயார நம்ம தெய்வத்தை நினச்சி கூப்பிடுறோமோ இல்லையோ, அவளுடைய பேரை நாமாவை சொல்லியாச்சுன்னா அதற்குரிய புண்ணியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும். சயனத்தில் இருந்த பெருமாள் என்னமா ஓடி வந்தார் தெரியுமா? என்னை யாரும் ரங்கான்னு கூப்பிட்டதே இல்லையே, ரங்கநாத பெருமாளே ஸ்ரீரங்கநாதா அப்படிதான் கூப்பிடுவார். டே ரங்கா டே ரங்கான்னு அன்பா கூப்பிட்டையேன்னுட்டு அவர் ஓடி வந்தார். அந்த மாதிரி தெய்வத்தோட பேரை வச்சு அவருடைய நாமாவை டெய்லி பிள்ளைய கூப்பிடுற மாதிரியே நீங்கள் அவரோட பேரை கூப்பிட்டேன்னாலே உங்களுக்கு கோடி கோடி கோடியாக புண்ணியம் வரும். ஸோ அதனால் எல்லாரும் நன்னா இருங்கோ, தெய்வத்தோட பேர் சொல்லுங்கோ, நாமாவை சொல்லுங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. சரியா? ரங்கநாத பெருமாளை முடிஞ்ச வரைக்கும் போய் தரிசிச்சுட்டு வாங்கோ. இப்போவுமே ஜூயர் அப்படிங்கிற தஞ்சாவூர் அந்த இடத்துல அவர் எழுந்தருளி இருக்கிறனால இன்றைக்கும் அந்த புளியிட்ட கீரை தான் அவருக்கு வந்துட்டு நைவேத்தியமாக முதல்ல வைக்கப்படுறது அப்படிங்கிறது ஐதீகம். பட் அது இப்போவும் நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்கிறார். ஸோ எல்லாரும் நன்னா இருக்கும். ஆயிரம் காலம் சந்தோஷமாக தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க எல்லாமே நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருங்கோ. ரங்கநாத பெருமாளே சரணம்.